Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம சுண்டல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சுண்டல் எப்பொழுதும் ஒரே மாதிரி செய்யாமல் ஒரு தடவை இது மாதிரி நம்ம இன்றைக்கி மசாலா அரைச்சி போட்டு செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொண்டக்கடலை 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு அது கூடவே இந்த சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி போட்டு 3லேருந்து 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். அது வெந்துட்டுருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, மூணுத்தையும் சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா செவக்க வறுத்துட்டு இந்த அளவுக்கு செவக்க வறுத்துக்கோங்க. வறுக்கும் போதே நமக்கு நல்ல வாசனை வரும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நமக்கு சுண்டல் வெந்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கோங்க. அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கடலை அது கூட சேர்த்துக்கோங்க. கொண்டைக்கடலையே இது கூட சேர்த்துக்கோங்க. கொண்டைக்கடலை இது கூட சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை இது கூட சேர்த்துக்கோங்க. மசாலாவை இது கூட சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை நம்ம இப்போது ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இப்போது நமக்கு மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங் டீ கூட ஸ்நாக்ஸாக இதை எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான இந்த மசாலா சுண்டல் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.